திருவேற்காட்டிற்கு அம்பாள் வர காரணம் தெரியுமா? ஐந்து தொழில்களை செய்யும் சிவபெருமான் நீ வேறு நான் வேறு அல்ல, பஞ்ச தொழில்களையும் பார்த்து கொள்ளுமாறு பார்வதி தேவியிடம் ஒப்படைக்கிறார். தேவி அகத்திய முனிவரை அழைத்து தான் தியானம் செய்வதற்கும் பஞ்ச தொழில்களை செய்வதற்கும் சிறந்த இடம் கேட்ட பொழுது அகத்தியர் சொன்ன இடம்தான் இந்த வேற்காடு. பின் தேவி புற்று வடிவத்தில் தியானத்தில் இருந்த பொழுது ஊர் மக்கள் அனைவரும் பாம்பு இருப்பதாக நினைத்து புற்றுக்கு பால் ஊற்றுகின்றனர். பால் அருந்த வந்த கருநாகம் இன்றும் அங்கேயே தேவிக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக நம்பப்படுகிறது. புற்று வடிவில் இருந்த தேவி பின் ரூப வடிவத்தில் சுயம்பு தேவியாக மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் குடமுழுக்கு விழா நடத்துவதற்காக கோவில் திருப்பணிக்காக பீடத்தை சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது கருநாகம் அங்கிருந்து வெளியே வந்ததாகவும் பணி நிறுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்பின் இருபது வருடங்கள் கிளை கழித்து பீடத்தை கண்டிப்பாக சரி செய்ய வேண்டும் என்று மனதார அம்பாளிடம் மக்கள் வேண்டிய பொழுது கருநாகம் அங்கிருந்து வெளியேறி கோபுரத்தின் உச்சிக்கு வந்து பணி செய்தவர்களிடம் தான் அவ்விடத்தில் இல்லை, நீங்கள் உங்களது பணியை செய்து கொள்ளலாம் என்று சொன்னதாக நம்பப்படுகிறது.